நெல்லையில் மூன்று நாட்கள் B N I கொண்டாட்டம் துவக்க விழா நடைபெற்றது. நெல்லை வர்த்தக திடலில் மூன்று நாட்கள் B N I கொண்டாட்டம் துவங்கியது. நிகழ்ச்சியில் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப், நெல்லை மேயர் ராமகிருஷ்ணன், துணை mayor K R Raju ribbon வெட்டி குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சிகள் துவங்கியது. B N I executive director Mohammed Riyaz, B N I கொண்டாட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் தலைவர் டாக்டர் கோபாலகிருஷ்ணன், துணைத் தலைவர் பொறியாளர் ராமநாதன், K S R Meena Suresh, பொறியாளர் குணசீலன், அஸ்கர் அலி, கிரண் பிக்ஸ்டன், விஜய் சுப்பிரமணியன், முகேஷ் மாரியப்பன், தினேஷ், முகமது அனு, சொரிமுத்து மற்றும் நூறுக்கும் மேற்பட்ட B N I members, முக்கிய விருந்தினர்கள் செல்வராணி சில்க்ஸ் உரிமையாளர் பிரின்ஸ் தங்கம், அருணா கார்டியா கேர் மருத்துவமனை டாக்டர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் அமைக்கப்பட்டுள்ளது. முதல் நிகழ்ச்சியாக மதுரை முத்து தலைமையில் பட்டிமன்றம் நடைபெற்றது. mayuritv மற்றும் சார் டிவி மீடியா பார்ட்னராக இணைந்து செயல்பட்டது. முன்னதாக காலையில் ஏழு மணிக்கு நெல்லையப்பர் கோவிலில் இருந்து வர்த்தக திடல் வரை உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு ரோட் ஷோ நிகழ்ச்சி நடைபெற்றது.
வணக்கம், நான் சுரேஷ் நடராஜன், B N I member. இந்த கொண்டாட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிகழ்வுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த நிகழ்வு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நடந்துகிட்டே இருக்கு. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல tirunelveli யில இந்த நிகழ்வு நடந்து கொண்டு இருக்கு. திரு அப்படின்னா மதிப்பு, நெல் அப்படின்னா உணவு, வேலி அப்படின்னா பாதுகாப்பு. மதிப்புக்கும் உணவுக்கும் மட்டுமல்ல, கலை, கலாச்சாரம், பாசம், பண்பாடு, மிக தொன்மையான நாகரிகம் ஆகியவற்றின் தொட்டிலாக விளங்கும் நம் நெல்லை சீமையில் நடக்க இருக்கிற இந்த B N I T N T கொண்டாட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஈவெண்ட்டுக்கு உங்க அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்கக்கூடிய எம்எல்ஏ அப்துல் வஹாப் அண்ணன் அவர்களுக்கும், எங்களை அவர் மாண்புமிகு மேயர் மேயர் அவர்களுக்கும், துணை மேயர் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. அண்ணன்ட்ட பேசிட்டு இருக்கும்போது வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி தினக்கூலி, அதாவது பீடி தொழிலை நம்பி இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு வந்து நம்ம தொழில் வழங்கணும்னு சொல்லி. ஆனால் அவங்ககிட்ட தெரியப்படுத்திக்கிறேன், இன்னைக்கு இந்த tirunelveli Nagercoil tuticorin டிஸ்ட்ரிக்டில் இந்த bni கம்யூனிட்டி அப்படிங்கிறது அறநூறு மெம்பர்ஸ் கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்கனைசேஷனாக இயங்கி கொண்டு இருக்கு. இவங்களுடைய thank you. எங்களுடைய நோக்கமே என்ன அப்படின்னு வந்து சொன்னால், தன்னை சார்ந்து எங்களோட ஃபிலாசபியை வந்து பார்த்தீங்கன்னா கிவர்ஸ் கெயின். நாங்கள் எப்படி வந்து இந்த சமுதாயத்துக்கு கொடுத்து எங்களுடைய பிஸ்னஸ் எடுக்கிறது அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். என்னென்னா, கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் வேலை வாய்ப்புகளை இந்த மூணு டிஸ்ட்ரிக்ட்லையும் உருவாக்கணும் அப்படிங்கிறது தான்.
சிறந்த தொழிலதிபர்கள் ஒருங்கிணைந்து நடத்தும் இந்த bni இந்த கண்காட்சிக்கு எங்களையெல்லாம் அழைத்தமைக்காக நான் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாநகரத்தினுடைய மேயர் கிட்டு என்ற ராமகிருஷ்ணன் அவர்களே, துணை மேயர் கே ஆர் ராஜு அவர்களே, தச்சநல்லூர் மண்டல சேர்மன் ரேவதி பிரபு அவர்களே, மாமன்ற உறுப்பினர் கோகுலவாணி அவர்களே, பிஎன்னுடைய இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய முகமது ரியாஸ் அவர்களே, செல்வராணி டெக்ஸ்டைலினுடைய அதிபர் பிரின்ஸ் அவர்களே, அருணா கார்டியாக் அதிபர் சோர்ணலதா அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநகர செயலாளர் என்னோடு வருகை தந்திருக்கின்ற வழக்கறிஞர் தினேஷ் அவர்களே, bni சேர்மன் டாக்டர் கோபாலகிருஷ்ணன் அவர்களே, தொகுப்பாளர் ரசிகா அவர்களே, தொழிலதிபர் முகமது அலி அவர்களே, மீனா சுரேஷ் அவர்களே, கிரீன் எக்கோ சுதன் அவர்களே, தம்பி அஸ்கர் அலி அவர்களே, மற்றும் இங்கு வருகை தந்து சிறப்பித்து கொண்டிருக்கின்ற தொழிலதிபர்களே, அண்ணன் மங்களம் ட்ரேடர்ஸ் அண்ணன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து தொழிலதிபர்களையும் வாழ்த்துகின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு bni கொண்டாட்டம்னு சொல்லிட்டு ஒரு த்ரீ டேஸ் ப்ரோக்ராம் tirunelveli பெருமையை பற்றிலாம் சார் சொன்னாங்க. அந்த இடத்துல மிக சிறப்பாக எல்லா தொழில் முனைவோர்களையும் இணைத்து ஒரு பெரிய கொண்டாட்டத்தை கண் முன்னாடி டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்டியிருக்கிறாங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். ஃபஸ்ட்டு அவங்க வந்து என்னை அப்ரோச் பண்ணப்ப நான் கேட்டேன், எல்லாரும் தொழில் முனைவோராக இருக்கீங்க, எப்படி நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டேன். தொழில் முனைவோரால் எதையும் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு நிரூபித்து கேட்டிருக்காங்க.
வணக்கம் bni. இல்லை, நான் இதில் டைட்டில் ஸ்பான்சர் வரும்போது வந்து எனக்கு சார் அப்ரோச் அப்ரோச் பண்ணும்போது எனக்கு என்னன்னா, எனக்கு BNI வந்து எனக்கு ரொம்ப மதிப்பு உண்டு. நான் வந்து பிஎன்ஐயில் இல்லாட்டாலும் எனக்கு வந்து நான் ஆலங்குளத்தில் இருக்கும்போதே வாட்ச் பண்ணிட்டே இருப்பேன். பிஎன்ஐயோட சார் சார் வீடியோ மாதிரி பிஎன்ஐயில் ரொம்ப ரொம்ப வருஷமாக நான் வாட்ச் பண்ணிட்டுருக்கேன். மதுரையில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் பிஎன்ஐயில் இருப்பாங்க. BNI பற்றி நல்ல அபிப்பிராயம் உண்டு. ஏன்னா ஒரு தொழில் எத்திக்ஸாக ரொம்ப ப்ராப்பராக ஒரு பண்ணுற மாதிரி இருக்கும். நானும் நிறையா இதில் இருக்கிறேன், மெம்பராக இருக்கிறேன். ஆனால் பி BNI அளவுக்கு நான் இந்த எத்திக்ஸை நான் வந்து ஃபாலோ ஃபாலோ பார்த்தது கிடையாது. ஏன்னா பிஸ்னஸ் பீப்புளாக இந்த அளவு ஆர்கனைஸ் பண்ணி பிஸ்னஸ் கொடுத்து வாங்குறதுங்கிறது ரொம்ப நான் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நான் ரொம்ப வருஷமாக வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கேன், ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன்.
Good morning B N I. So இதான் ஃபஸ்ட்டு டைம். ஸோ பிஎன்ஐயில் ஜாயின் பண்ணி ஆல்மோஸ்ட் ஒரு டூ இயர்ஸ் ஆச்சு. ஸோ ஃபஸ்ட்டு டைம் வந்து ஸ்பான்சர்ஷிப்காக கேட்டிருந்தாங்க. ஸோ பிஸ்னஸ் அப்படின்ற இதில் எப்போவுமே பிஸியாக ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ அது பிஎன்ஐயில் அதுவும் இந்த கிவ் அஸ் கெயின் ஃபிலாசபி பார்த்தீங்கன்னா, ஸோ ரெஃபரல்ன்ற கான்செப்ட் இதில் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ அதனால் இது கேட்ட உடனே நோன்னு சொல்ல முடியல. ஸோ ரொம்ப அதாவது ரெஃபரல்ன்றது அதுவும் இப்போ என்னுடைய packaging products, so paper bags and bio carry bags பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸோ அதுக்கு எனக்கு ஒரு பெரிய ஒரு பிளாட்ஃபார்ம். ஸோ அதுவும் நானும் அஹ், அஹ், நிறைய எக்ஸ்போ அட்டன் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதுவும் tirunelveli யில் அதுவும் த்ரூ BNI மூலமாக இப்படி ஒரு எக்ஸ்போ இதான் ஃபஸ்ட்டு டைம். ஸோ ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும். Nine four four three five five four two four four.